உன் கண் நேராய் நோக்க கடவது என்று சொன்னது போல ஒவ்வொருத்தருக்கு கண்ணும் தேவனாகிய உம்மை நோக்கியே பார்க்கும்படியான ஒரு கிருபை ஒவ்வொரு பிள்ளைகள் மீதும் ஊற்றப்படட்டும் தகப்பனே அப்பா. அவர்கள் இருதயம் உம்மை நோக்கி மாத்திரமே பார்க்கத்தக்கதாக ஒரு கிருபை இறங்கட்டும் தகப்பனே. எல்லா கடிவாளங்களினாலும் ஒவ்வொருத்தர் இருதயத்தையும் பாதுகாத்து கொள்ளத்தக்கதான கிருபை நீர் அவர்கள் மேல் ஊற்றுவீராக தகப்பனே. சத்துரு யாரையும் ஜெயங்கொள்ளாதபடிக்கு நீர் மாத்திரமே எல்லாரிலும் மகிமைப்படுவீராக தகப்பனே அப்பா. ஒவ்வொரு பிள்ளைகளுக்குள்ளும் இருக்கிற இச்சைகளின் அசுத்த ஆவி வெளியேறட்டும் தகப்பனே அப்பா. என் நாமத்தினால் எதை கேட்டாலும் அதை நான் செய்வேன்னு சொன்னீங்களே தகப்பனே. உம்முடைய பிள்ளை ஒவ்வொருத்தருக்கும் விடுதலை கிடைக்க உம்மை நோக்கி கெஞ்சுகிறேன் தகப்பனே அப்பா. ஒவ்வொரு பிள்ளைகளும் ரட்சிப்பு பட என் தேவன் கிருபை செய்வீராக தகப்பனே அப்பா. சீரியலுக்கும் சினிமாக்கும் அடிமையாக்கப்பட்டு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் நீர் இப்பவே இந்த நிமிஷமே விடுதலை கொடுப்பீராக தகப்பனே. உம்முடைய நாமத்தை கொண்டு கட்டளையிடுகிறேன் தகப்பனே. அவர்களை பிடித்து கொண்டிருக்கிற அந்த இச்சைகளின் அசுத்த ஆவி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அழிக்கப்பட்டு போகட்டும் தகப்பனே அப்பா. உம்முடைய வல்லமை இறங்கட்டும் தகப்பனே. உம்முடைய வல்லமை ஒவ்வொரு பிள்ளைகளுக்குள்ளும் இறங்கட்டும் தகப்பனே அப்பா. பாவத்துக்கு பிறப்பிடமாய் இருக்கிறது அந்த கண் தகப்பனே. அந்த கண் நேராய் உம்மை நோக்கி பார்க்கத்தக்கதான ஒரு கிருபை ஒவ்வொருத்தர் மீதும் இறங்கட்டும் தகப்பனே அப்பா. நடைகளை காத்து கொள்ளத்தக்கதாக ஒரு கிருபை கொடுங்க தகப்பனே அப்பா. அவர்கள் தவறாத பாதையை நோக்கி செல்லக்கூடாதபடிக்கு நேர்மையான வழி நீர் மாத்திரமே தகப்பனே அப்பா. நானே வழியும் நானே சத்தியமும் நானே ஜீவனுமாய் இருக்கிறேன் என்ற இந்த வேத வாக்கியத்தின்படி ஒவ்வொருத்தரும் அவர்கள் தங்கள் தங்கள் வழிகளை செவ்வைப்படுத்தத்தக்கதான ஒரு கிருபை அவர்களுக்கு கொடுங்க தகப்பனே அப்பா. மெய்யான வழியை கண்டு கொண்டு அந்த வழியினாக நடக்கத்தக்கதான ஒரு கிருபை ஒவ்வொருத்தர் மீதும் இறங்கட்டும் தகப்பனே அப்பா. கேட்டுக்கு போகிற வழி வாசல் வந்து விசாலமானது தகப்பனே. நித்திய ஜீவனுடைய வழி அதை கண்டுபிடிக்கத்தக்கவன் யார் தகப்பனே அப்பா? நித்திய ஜீவனை அடைகிற அந்த கஷ்டமான வழி நீர் மாத்திரமே தகப்பனே. நீரே அந்த வழி தகப்பனே. ஒருவன் என்னை பின்பற்றி வர கடவானானால் அவன் தன்னைத்தான் வெறுத்து தன் சிலுவையை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்றி வர கடவன் என்று சொன்னீரே தகப்பனே அப்பா. அந்த சத்திய வழியாகிய உம்மை நோக்கி பார்க்கிற ஒவ்வொருத்தரும் தன் சுய இச்சைகளை விடுத்து உலக பிரகாரமான வாழ்க்கை வாழாதபடிக்கு என் தேவன் ஒருவர் மாத்திரமே என்று சொல்லி உமக்கு சாட்சியாய் வாழத்தக்கதான ஒரு கிருபை ஒவ்வொருத்தர் மீதும் ஊற்றுவீராக தகப்பனே அப்பா. ஒவ்வொரு பிள்ளைகளும் விடுவிக்கப்படட்டும் தகப்பனே. சிறு பிள்ளைகள் முதற்கொண்டு ஃபோன்னாலே இச்சைகளில் இழுக்கப்படுகிறார்கள் தகப்பனே அப்பா. ஃபோனுக்கு அடிமையாகி இருந்து தங்கள் வாழ்க்கையை அழித்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கட்டுகளும் உடைக்கப்படட்டும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே. ஷமகதிலி ஷரகிதா உத்தாரிகி தலாஷனகி தாபோத்ரியாகதினி ஷீம ஷீரிகி துல ஷீரிகி தராஸ்தி கதுரஹ துல மகதுர ஷமகதுரிஸ்திலீகி துரஸ்த பகதுரஸ்தினி தராஸ்திரிஸ்தா. விசுவாசம் என்னும் கேடயத்தை பிடித்து கொண்டு இச்சைகளின் அசுத்த ஆவிகளிலிருந்து விடுதலை பெறத்தக்கதான ஒரு போராட்டத்தின் ஜெயிக்கிற ஒரு வல்லமை உள்ள ஆவி ஒவ்வொருத்தர் மீதும் இறங்கட்டும் தகப்பனே. உஷகதுல ஷீனகி துல பக்கோ துரியக துரபகா துரஸ்தி கதுரெஹி தல மகதுரை ஷாரகி துல பகதுரை ஷினகி தல பகதுரஸ்தா. ஒவ்வொருத்தரும் ரட்சிக்கப்படத்தக்கதான கிருபை இறங்கட்டும் தகப்பனே. அப்பா, ஒருத்தர் கூட கெட்டு போகாதபடிக்கு நித்திய ஜீவனை அடைகிற வழியை கண்டுபிடிக்கத்தக்க ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் நீர் ஞானத்தை கொடுப்பீராக தகப்பனே. ஒவ்வொரு பிள்ளைகளும் உம்முடைய பாதத்தில் அமர்ந்து உமக்காக காத்திருக்கிற பிள்ளைகளா மாறட்டும் தகப்பனே. அப்பா, ஒவ்வொருத்தரும் உம்மை சாட்சியுள்ள பிள்ளைகளா வல்லமையோடு எழும்பி பிரகாசிக்கத்தக்க கிருபை இறங்கட்டும் தகப்பனே. ஒவ்வொரு வீடுகளிலும் உம்முடைய துதி சத்தம் கேட்கட்டும் தகப்பனே. ஒவ்வொருத்தர் நாவும் உம்மை துதிக்கட்டும் தகப்பனே. அப்பா, உன் வாயை விரிவாய் திற, அதை நான் நிரப்புவேன்னு சொன்னீங்களே தகப்பனே. ஒவ்வொரு பிள்ளைகளையும் வாயின் உம்முடைய துதி சத்தங்களை நீர் நிரப்புவீராக தகப்பனே. உம்முடைய பிள்ளைகள் எழும்பி பிரகாசிக்கட்டும் தகப்பனே. அப்பா, நீரே ஒளியானவர். உம்முடைய ஒளியிலே நடக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் மற்றவர்களுக்கு ஒளியாய் நடக்கத்தக்கதான ஒரு கிருபையை ஒவ்வொருத்தருக்கும் கொடுப்பீராக தகப்பனே.
கர்த்தரை தன் நம்பிக்கையாக கொண்டிருக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று சொன்னதின்படி ஒவ்வொருத்தரும் உம்மையே நம்பி வாழத்தக்கதான ஒரு கிருபை இறங்கட்டும் தகப்பனே. அப்பா, மனுஷரை நம்பி அவர்கள் சபிக்கப்பட்டவர்களாக மாறாதபடிக்கு என் தேவன் ஒருவர் மாத்திரமே என்னை காப்பாற்ற வல்லவர் என்று சொல்லத்தக்கதான ஒரு கிருபை ஒவ்வொருத்தருக்கும் இறங்கட்டும் தகப்பனே. உஷாமகதுல சபாத்ரியாஸ்திரேஸ்தா. உம்முடைய கிருபை நிமித்தம் அவர்கள் எல்லாரும் பிழைத்திருக்கிறார்கள் என்ற எண்ணம் அவர்கள் இருதயத்தோடு இருக்கட்டும் தகப்பனே. அப்பா, பிழைக்க வைத்த உம்மை மறந்து கொண்டு அவர்கள் ஏனோதானோ என்று வாழ்க்கை வாழாதபடிக்கு ஒவ்வொருத்தரையும் நீர் பாதுகாத்து கொள்வீராக தகப்பனே. உம்முடைய மந்தைகளை உம்முடைய கரத்தில் வைத்து பாதுகாத்து கொள்ளுங்க தகப்பனே. அப்பா, ஷரகத வேட்டையாடுகிற ஓநாய்கள் அதிகமாக பெருகி கொண்டு இருக்கிறார்கள் தகப்பனே. உம்முடைய ஆட்டு மந்தைகளை சிதறடித்து ஆட்டு மந்தைகளில் இரத்தத்தை குடிக்கிற வெறியர்கள் அதிகமாக எழும்பிக் கொண்டிருக்கிறார்கள் தகப்பனே. அப்பா, உம்முடைய இருப்பிடமாகிய தேவாலயங்களை இடித்து கொண்டு இருக்கிறார்கள் தகப்பனே அப்பா. ஆனால் அந்த மூடர்களுக்கு தெரியாது, தேவாலயம் என்கிறது ஒவ்வொரு மனுஷனுக்குள்ளேயும் இருக்குங்கிறது அவர்கள் அறியல தகப்பனே அப்பா. உம்முடைய பிள்ளைகளையும் வேதனையோடு துக்கிக்கப்படுத்துகிறார்கள் தகப்பனே அப்பா. ஆடுகளை மேய்க்கிற மந்தைகள் எழும்பத்தக்க மந்தைகளை சிதறடிக்கும்படியாக மேய்ப்பர்களை கொல்ல துடித்து கொண்டிருக்கிற அந்த இரத்த காட்டேரிகள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ரட்சிக்கப்படத்தக்கதாக ஒரு கிருபை இறங்கட்டும் தகப்பனே அப்பா. ஒன்று அவர்கள் ரட்சிக்கப்படணும் தகப்பனே அப்பா. இந்த உலகத்திலே உம்மை மாத்திரமே துதிக்கிற துதி சத்தங்கள் ஒவ்வொருத்தர் நாவிலிருந்து எழும்பட்டும் தகப்பனே. உஷிபித்திலீகிதுர பகதுரிஸ்த பகதுன ஷமாஷிரிகிதுல பகதுரேஸ்தரிகிதுரஸ்த மகதுரஸ்திரிகிதுல சத்ரியஸ்து பதுக தரகதுல தமகதுரேகிதுர பகதுரஸ்தரகதுல ஷமகதுரஸ்தி.